நிலக்காட்சிகளையும் வட்டார அழகியலையும் நான் எழுதியிருக்கிறேனோ அந்த நிலத்தில் நின்று பேசுகிறத வந்து ரொம்ப பெருமையாகவே நினைக்கிறேன். அதே மாதிரி ஆகாயம் மஞ்சள் வெயிலுக்கான முகாந்திரம் செய்யக்கூடிய இந்த முன்னந்தியில் பல்வி கல்வி இயக்கம், நூலக பொது நூலக இயக்கமும் சிறுவாணி இலக்கிய விழா இவங்களுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எப்பவுமே நான் வந்து எழுதுறதுக்கு வந்து நிறைய தரவுகளை சேகரிப்பேன். அந்த தரவுகள் இருந்தால் தான் என்னால் எழுதவே முடியும். ஏன்னா நான் ஒரு நகரோடியாக முப்பது வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நான் எழுதுறது வந்து வட்டார இலக்கியம்தான். அப்போ வந்து என்னென்னா நமக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தெனாவட்டு இருக்கும், நம்ம எந்த தலைப்பு கொடுத்தாலும் ரொம்ப ஜாலியாக பேசிடலாம்டா அப்படின்னு. அப்படி தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனால் எழுதுறதுக்கு ரொம்ப தரவுகள் இது வந்து பேசுகிறதுக்கான பெரிய முயற்சியெல்லாம் எடுத்ததில்லை. ஒரு மேடை கிடைச்சா போய் பேசுகிறது தான். சிலது நல்லாயிருக்கும், சிலது நல்லா இல்லாமல் இருக்கும். இந்த முறை எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. பார்த்த உடனே அப்படியே நான் வந்து ஒரு அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னோடய தெனாவட்டெல்லாம் அப்படியே வடிஞ்சு போச்சு. ஏன்னா நவீன புனைவுகளில் வட்டார அழகியல் இது ரொம்ப வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து கவித்துவமாக ஏதோ ஒரு ஒரு க ஒரு ஒரு வரியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா புனைவிலேயே குழப்பம் இருக்குது. எது புனைவு, எது நவீன புனைவு அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. சரி, புனைவுனா ஒன்று மட்டும் கிடையாது. சிறுகதைகள் புனைவு தான், நாவல்கள் புனைவு தான், கவிதைகள் புனைவு தான். இப்போ இது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதில் என்ன வட்டார வழக்கம் நம்ம கண்டுபிடிக்கிறது வட்டார அழகியலை அப்படின்னு. சரி, இதுக்கடுத்து இதில் வந்து வட்டாரத்துலேயும் குழப்பம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நஞ்ச வட்டாரமெல்லாம் இல்லை, நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வட்டாரம், ஊருக்கு ஒரு வட்டாரம் இருக்குது. அந்த வட்டாரத்துக்கு ஒரு தனித்துவமான விஷயங்கள் இருக்குது. இப்போ இவ்வளவு எடுத்துக்கிட்டு ஒரு தலைப்பில் இந்த மாதிரி ஒரு நேரத்தை கொடுத்து இதை வந்து நீ வந்து பேசியா அப்படின்னா வந்து ரொம்ப கடினமானது. இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்ப்போம். அதாவது வந்து நவீன புனைவு அப்படிங்கிறதையே நம்ம எங்கேருந்து எடுத்துக்கலாம்னா, நான் எடுத்துக்கிறது வந்து புதுமை பித்தனுடைய சிறுகதையில் இருந்தால் நான் எடுத்துக்கிறேன். இது மற்றவங்களுக்கு என்ன பார்வை வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அவர் தான் வந்து முதல் முறையாக தன்னுடைய சிறுகதைகளில் நெல்லை வட்டாரத்தோட பேச்சழகை வந்து உரையாடலில் வந்து கோர்த்திருக்கார், எழுதியிருக்கார். அப்போ வந்து முதல் வட்டார அழகியில சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புதுமை பித்தன் தான். அவர் நீங்கள் எடுத்து படிச்சிங்கன்னா, அவருடைய சிறுகதைகள் படிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப ஆங்காங்கே வந்து அதை கோடிட்டு காட்டியிருக்கார். சரி, வட்டார அழகியலோட வட்டார படைப்பை முதன் முறையாக எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் சண்முக சுந்தரம். சங்கர் இயக்குனர் மாதிரி சண்முக சுந்தரம். அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இந்த காங்கேயம் பக்கம் கீரனூர்னு ஒரு ஊர், அந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவர். அந்த சண்முக சுந்தரம் வந்து நாகம்மாள்னு ஒரு படைப்பை எழுதினார். ஒரு நாவல், அது ஒரு சின்ன நாவல். அது வந்து கீரனூரையே களமாக வச்சு எழுதினார். அதுதான் முதல் வட்டார நாவல்.
முதன் முறையாக தனித்த வட்டார அழகியலோடு எழுதப்பட்ட ஒரு நாவல். உரையாடலை மட்டும், வட்டார பேச்சு வழக்கை மட்டும் எழுதலை. அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, உரை மொழிநடையிலேயே வந்து அவர் வந்து வட்டார அழகியலை வந்து எழுதியிருக்கார். இப்போ வந்து வேகு வேகுன்னு போயிட்டுருக்கிறான் அப்படின்னு எழுதுவார். அப்போ அது ஒரு கோ கோவைக்கே உண்டான ஒரு சொல். அது அப்படி விரைசலாக நடக்கிறது. அது இதெல்லாம் வந்து அவர் தான் முதன்முறையாக எழுதினார். எனக்கு எப்படி இதெல்லாம் நான் அவர் எழுதின நாகம்மாள் எழுதின அந்த இட்டேரி, தோட்டத்து வெளி, குளக்கரை இது எல்லாமே நான் பயணம் செஞ்சுருக்கேன். எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என் மனைவியோட ஊர். அதனால் நான் வந்து திருமணமாகி அந்த ஊருக்கு போய் இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு தேடினேன். ஏற்கனவே பெருமாள் முருகன் வந்து ஆர் சண்முக சுந்தர சுந்தரத்துடைய படைப்பாளுமின்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி புத்தகம் எழுதியிருக்காரு. அவரும் அதே தான் சொன்னார். அங்கே யாருக்குமே தெரியல அவரை பற்றி. ஒரு எழுத்தாளன் அவர் பிறந்த ஊரில் யாருக்குமே தெரியாமல் போகிற துரதிருஷ்டம் நம்ம தமிழில் தான் உண்டு. நீங்கள் கர்நாடகாவில் போய் பார்த்தீங்கன்னா சிவராம் கரந்த் எந்த ஊரில் பிறந்தாருன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. கேரளாவில் போயிட்டு எம் முகுந்தன் எங்கே பிறந்தாருன்னா எல்லாருக்கும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வங்காளத்தில் போயிட்டு விபூதி பூஷன் பந்தியோபாத்தியாய் எங்கே பிறந்தாருன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் பஞ்சாபில் போயிட்டு கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. தமிழ்லை மட்டும்தான் ஆர் சண்முக சுந்தரம் பிறந்த ஊரில் அவரை பற்றி யாருக்குமே தெரியல. இப்படி தான் இருக்குது வட்டார இலக்கியம் மட்டும் இல்லை, நவீன புனைவே இப்படி தான் இருக்குது. எழுதுறவங்களை யாருக்கு தெரியுதுன்னு தெரியல. சரி, வரும் விஷயத்துக்கு வருவோம். நான் வந்து வட்டார அழகியல் பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் ஒரு கதையிலிருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். எங்கள் ஊர் வந்து தாராபுரம்னு ஒரு ஊர். அது இங்கிருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர். அந்த தாராபுரத்தை பார்த்தீங்கன்னா அழகே, அந்த தாராபுரத்துக்கான வட்டத்துக்கான அழகே வந்து அமராவதி நதி. அந்த நதி வந்து உடுமலைப்பேட்டைக்கு அந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி திருமூர்த்தி மலை வழியாக கடந்து அமராவதி நதி வந்து தாராபுரத்தை கடந்து போகுது. சரி, இது ஒரு நதி இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கு. நேர் தெற்கிருந்து ஒரு நதி வருது. அது பழனிக்கு மேலே அந்த கருநீல கருநீல மலையிலிருந்து உற்பத்தியாகி சுருளி, ப குதிரையாறு இதிலெல்லாம் சேர்ந்து சண்முக நதியாக வருது. இந்த சண்முக நதி வந்து எங்கள் தாராபுரத்துக்கும் தெற்க ஒரு பத்து கிலோமீட்டரில் அமராவதியில் வந்து இணையுது. அதுக்கடுத்து சங்கமமான பின்னால் ஒரே அமராவதி நதியாக சண்முக நதி மறைஞ்சிரும். ஒரே அமராவதி நதியாக தாராபுரத்தை கடக்குது. இந்த கடந்து எங்கள் கிராமத்துக்கு வரும். வர்றது கொஞ்சம் முன்னால் உப்பாறுன்னு ஒரு நதி. இது வந்து பார்த்திங்கன்னா பூலவாடி மேற்க இந்த பக்கம் இருந்து ஓடைகள் மூலம் உற்பத்தியாகி நேராக வந்து அமராவதியில் கலக்குது. இப்போ இது மூணும் கலந்த பின்னால் அமராவதி பயணம் செஞ்சு கரூரில் காவேரியில் கலக்குதுன்னு வைங்களா. இப்போ இந்த அமராவதியில் வந்து எப்போவாவது பருவ காலத்தில் அதிகபட்சமான வெள்ளம் வரும். வெள்ளம்னா சாதாரண வெள்ளம் கிடையாது. நான் வந்து தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எனக்கு பதின் பருவம்.
எனக்கு வந்து அப்போ வந்து பதின் பருவம். நாங்கள் ஒரு நாள் காலையில் வீட்டில் தோட்டத்து வீட்டில் படுத்திருக்கோம். ஒரே முறைச்சல். என்னென்னு பார்த்தா அமராவதி அணையில் அணை நிறைஞ்சு தண்ணியை திறந்து விட்டாங்க. வெள்ளம்னா பனை இரண்டு பனை வெள்ளத்துக்கு வருது, இரண்டு பக்கம் வயல்லாம் மூழ்கிக்கிட்டு வருது, அப்படியே வெள்ளமாக வந்துக்கிட்டே இருக்கு அமராவதி. அந்த வெள்ளம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரங்கள் அடித்து வரப்படுது, தென்னைகள் முறிந்த தென்னைகளை கொண்டு வருது, பனைகளை வருது, வைக்கப்புல் போர் வருது, எருமைகள், மாடுகள், பூட்டு வண்டிகள், பெரிய பெரிய பாம்புகள், இதெல்லாம் மிதந்து அந்த ஆற்றுல வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இதெல்லாம் நாங்கள் தேங்காய் வருது, தென்னை மட்டைகள் வருது, நாங்கள் போய் பார்க்குறோம். காலையில் எங்கள் ஊரில் வேடிக்கை பார்க்குறோம். அந்த நதியில் அவ்வளவு வெள்ளம். இப்போ என்னாச்சுன்னா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செய்தி வருது. என்னென்னா, அமராவதி ஆறு இப்படி வந்துக்கிட்டு இருக்கு, சண்முக நதி வந்து இப்படி சேருது. இப்படி சேரும்போது வெள்ளம் ரெண்டுலேயுமே அதிகமாகி அந்த ரெண்டு வயலோடு சேர்ந்து ஊர்களை மூழ்கடிச்சுக்கிட்டே வருது. இப்போ அந்த முகத்துவாரத்தில் ஒரு ஊர் வந்து ஒரு தோட்டத்துக்குள்ள இருந்த நாலஞ்சு குடும்பங்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. எங்கேயுமே போக முடியல. அவங்க மரத்து மேலே இருக்கிறாங்க, வீட்டோட கூரை மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. வெள்ளம் நெருங்கிட்டே வருது. இப்போ தீயணைப்பு படையினர் ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து பரிசல் யாராச்சும் போட்டு அந்த ஊரை போய் கண்டடையணும். அப்படி கண்டடைகிறதுக்கு யாருன்னா யாரும் பரிசல் போடுறவங்க வரவே இல்லை, எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ வயதான ஒரு பரிசல்காரர் மட்டும் எங்கள் ஊரில் இருக்கார், பக்கத்து ஊரில். அவரை வந்து காலங்காலத்தால் வந்து எழுப்புறாங்க. எழுப்பி, நீங்கள் வந்து இப்படி ஒரு சில குடும்பங்கள் மாட்டிக்கிட்டாங்க, உயிரை காப்பாற்றணும் வர்றீங்களான்னு சொல்கிறாரு. அறுபது வயசுக்கு மேலே இருக்கவர் உடனே கிளம்புறாரு. லாரியில் பரிசலை தூக்கி போட்டாச்சு, துடுப்போடு அவர் ஏறி உட்காந்தாச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அரை மணி நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து சேர்ந்தாச்சு. சண்முக நதியில் போய் கரையில் போய் அவர் பரிசலை இறக்குறாரு. வெள்ளம்னா நீங்கள் பனை வெள்ள உயரத்துக்கு மேலே வெள்ளம் வருது. துணிஞ்சு இறங்கி அந்த பரிசலில் போய் இரண்டு ஒரு முறை இல்லை நான்கு ஐந்து முறை போய் எல்லாத்தையும் காப்பாற்றுறாரு. காப்பாற்ற உடனே தீயணைப்பு படையினர் அந்த ஊர் மக்கள் அத்தனை சுற்றுப்பட்டு ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. சரி, நம்ம வந்து இவ்வளோ செஞ்சிருக்காரு, இவருக்கு ஏதாவது சன்மானமெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பாராட்டுறதுக்கு பார்த்தா அடுத்த ஒரு பரிசலை தூக்கி நதியில் போடுறாரு. அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கார். சண்முக நதி வெள்ளத்தில் அப்படியே பரிசல் தத்தளிக்குது போயிட்டு இருக்காரு. அமராவதியில் போய் கலக்குது, அதையும் தாண்டி போயிட்டு இருக்காரு. இந்த செய்தி வந்து காட்டு தீ மாதிரி இரு பக்க ஊர்களிலும் அப்படியே பரவுது. எல்லாம் ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க, பரிசல் நடுவு போகுது அவ்வளோ வெள்ளத்தில். சண்மு அமராவதியில் போயிட்டே இருக்கார். இப்போ இதில் என்ன சிக்கல்னா, எங்கள் ஊரை நெருங்கும் போது உப்பாறுன்னு ஒரு காட்டு வெள்ளம் வந்து அந்த நதியில் கலக்கும். அப்படி கலக்கும் போது அந்த பரிசல் நிச்சயமாக மூழ்கிடும். ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு இவ்வளவு துணிச்சல் எதுக்கு, ஐயோ இந்த வயசானவர் வந்து இறந்துருவாரே அப்படின்னு எல்லாரும் கண்ணீர் வர்ற நிலைமையில் இருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உப்பாற்று வெள்ளத்தையும் கடந்து எங்கள் ஊர் வர்றாரு. எங்கள் ஊரில் அமராவதி நதி வந்து மூணு நதிகளும் சேர்ந்த ஒரு நதி அப்படி வந்து இப்படி வடக்காக வந்தது கிழக்க திரும்பும், அப்படி ஒதுங்கு. அந்த இடத்துல ஒரு ஹீரோவாக வந்து ஒதுங்குறாரு. இது தொண்ணூற்றி மூணில் நடந்துச்சு. நான் பதின் பருவத்தில் பார்த்தேன், நேரில் பார்த்த ஒரு சம்பவம். நான் என்ன பண்ணேன்னா, இதை எடுத்துக்கிட்டு, இந்த அழகியலை எடுத்துக்கிட்டு அவர் ஏன் அப்படி ஒரு பரிசலில் ஏறினார் அப்படின்னு ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். இருபத்தஞ்சு வருஷம் கழித்து நான் நதி பிரவாகம்னு ஒரு கதை எழுதினேன். இதுதான் வட்டார அழகியல். ஒரு வட்டாரத்தில் நடந்த எங்கள் ஊருக்கு மட்டுமே தனித்துவமான மூன்று நதிகளில் வெள்ளம் வருது பாருங்க. இதுதான் வந்து ஒரு அழகியல். வட்டார அழகியல்னா இதுதான். இதை வந்து நான் நவீன புனைவுகளில் இது நான் ஏன் உதாரணத்துக்காக என்னோட கதைகளையே முதல்ல சொல்கிறேன். இப்படி தான் நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். சரி, இப்போ ஒரு நதியை நான் சொல்லிட்டேன். ஒரு வட்டாரத்தோட அழகியல் எதெல்லாம் அப்படின்னா, நீங்கள்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க ஒரு கிராமத்தில் போயிட்டு இயற்கை காட்சிகள் தான் அப்படின்னு, குளம், மரங்கள், வயல்கள் அப்படின்னு. அது இல்லைங்க. இன்றைக்கி வந்து நேற்று இரவு நான் சென்னையிலேருந்து காரில் வந்துக்கிட்டு இருந்தோம். ஒரே ஒரு சாலை தான். நம்ம வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலை இங்கே எல்லா ஊரும் புதஞ்சிடுது. நகரம் எது கிராமம் எதுன்னு எதுவுமே தெரியாது. இன்றைக்கோட நிலைமை அப்படித்தான் இருக்கிறோம். இப்போ வந்து வட்டாரங்கிறதே வந்து எல்லாமே ஒன்றாயிருச்சு. கோவையும் வட்டாரம்தான், கோவில்பாளையும் வட்டாரம்தான், வித்தியாசமெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு இணைப்பில் இணைச்சிட்டு எல்லாருமே ஒரு தேசிய நெடுஞ்சாலை எல்லாமே இணைச்சிட்டு போகுது. எங்கள் ஊர் வழியாக கடந்து வர்றேன் தாராபுரத்தை வந்து நான் இரவு பதினோரு மணி இருக்கும். நான் வந்து அங்கே என்னை வந்து கண்ணை கட்டிட்டு அங்கே மட்டும் இறக்கி விட்டுருந்தாங்கன்னா எனக்கு வந்து தாராபுரம் ஏதோ பஞ்சாபில் இறக்கி விட்டுருக்காங்கன்னு நினைப்பேன், சண்டிகர் பக்கத்தில். அப்படி இருக்குது. நீங்கள் இரவு பயணம் செஞ்சீங்கன்னா தெரியும், பகலில் கூட போய் பாருங்கள், நீண்ட தூரம் போனீங்கன்னா அப்படித்தான் இருக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது வட்டார அழகியில் தனியாக பகுக்கிறது ரொம்ப கஷ்டம். கோவையும் வட்டாரம் தான் இப்போ. அப்போ இதை எழுதுகிறவங்களும் வட்டார எழுத்தாளர் தான். வட்டாரம்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி எழுதுகிற எல்லா எழுத்தாளருமே தன்னோட நவீன எழுத்தாளர்கள். நவீன புனைவுகளில் அவங்கவுங்க வசிக்கிற இடத்துல இல்லை பாலிய நினைவுகள் இருக்கிற ஊரை மிக அழகாக அழகியலோட அதை எழுதுகிறாங்க. உரையாடலில் மட்டும் எழுதுறது இல்லை. சரி, இது வந்து அழகியல் சொல்லுன்னா எதெல்லாம் அழகியல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊருக்கு மண் அழகியல். நீங்கள் வந்து கீராலாம் வந்து கரிசல் இலக்கியம் எழுதினார், அது கரிசல் நிலம். வண்டல் இலக்கியம் இருக்குது. நம்ம வந்து கொங்கு இதில் வந்து ஒரு மண் இருக்குது, வித்தியாசமான மண், புறம்பு மண் அப்படிம்போம். இதில் கால் சேர் வச்சு கால் வச்சிங்கன்னா முழங்கால உள்ளே போகும். அடுத்த பத்தாம் நிமிஷம் நீர் வடிச்சதுன்னா வறண்டு போயிடும். அப்படியே ஒரு நம்ம சிமெண்ட்டில் போட்ட மாதிரி இருக்கும். இது நம்ம ஊருக்கே உண்டான ஒரு புறம்பு மண். இப்படி மண்ணில் வந்து ஒரு வட்டாரத்துக்கான தனித்துவம் இருக்குது. சரி, மண் மட்டுமா? காற்று. நம்ம ஊரை போய் பாருங்கள், உடுமலைப்பேட்டையெல்லாம் போனீங்கன்னா தாராபுரம், உடுமலைப்பேட்டையெல்லாம், பல்லடமெல்லாம் அவ்வளோ காற்றாடி சுற்றுது. அது காற்றாடி மரங்கள். இப்போ மரங்கள் இருக்கோ இல்லையோ, காற்றாடி மரங்களாக இருக்குது இல்லையா? அது எப்படி வருது? பாலக்காட்டு கணவாயில் கேரளாவில் இருக்கிற பருவமலையிலிருந்து அரபிக்கடல் காற்று வந்து அந்த கணவாய் வழி இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, இதன் மூலம் உள்ளே வந்து அந்த நம்ம ஊரை வந்து போகுது. எங்கள் ஊர்லெல்லாம் மிதிவண்டியிலெல்லாம் மேற்கு பார்த்து போகவே முடியாது. நீங்கள் வந்து பொள்ளாச்சி போய் பாருங்கள், தாராபுரம் போய் பாருங்கள், பல்லடம் போய் பாருங்கள், மிதிவண்டியில் மேற்கு பார்த்து மிதிக்கவே முடியாது. அப்படியான ஒரு காற்று. இது ஒரு வட்டாரத்துக்கான ஒரு அழகு. மண், காற்று, அடுத்து மலை.
இப்போ மழை பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரமான வெள்ளம். நான் ஊருக்கு வரலான்னு முடிவு பண்ணி ஒரு காரில் வர்றோம். ஸ்ரீபெரும்புதூருக்கு இந்த பக்கம் எந்த மழையுமே இல்லை, அப்படியே வந்து காஞ்சிருக்கு, எல்லாம் இயல்பாக இருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டரில் அதோட நிலையே மாறுது. இது வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது. நான் அதை தான் பேச வர்றேன். கடற்கரையில் அவ்வளோ மழை கொட்டுது, இந்த பக்கம் மழையே கிடையாது. மழை வந்து வட்டார வட்டாரத்துக்கு வேறுபடக்கூடியது. அதனுடைய அழகும் வந்து நவீன இலக்கியத்தில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய சித்தரிக்கப்படுது. மழை, மண், காற்று, இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ஊரே வேற வேறு. நீங்கள் ஒரு ஊர் அப்படின்னா ஊர்னா எதுவும் கிடையாது. அங்கே வசிக்கிற மக்கள், வீடுகள், வீதிகள், தெருக்கள். நீங்கள் ஒரு தெருவு போய் பாருங்கள். நீங்கள் கோவையில் பார்த்த ஒரு தெரு, இருகூரில் பார்த்த ஒரு தெரு, கோயில்பட்டியில் போனீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. அடுத்து வீடு. வீடுனா என்னென்னு இருக்குங்கன்னா, நான் வந்து தொட்டிக்கட்டு வீடு, நெட்டுக்கட்டு வீடு எழுதியிருக்கேன். எம் கோபாலகிருஷ்ணன் எழுத்தாளர் எழுதியிருக்காரு. கொங்குல வந்து எல்லா எழுத்தாளரும் எல்லா வீடுகளையும் நல்லா எழுதியிருக்காங்க மிக நுட்பமாக. இப்போ இதுதான் வந்து வீடுகள், வீடுகளோட கதவுகள், திண்ணைகள், கூரைகள், சீமையோடுங்க தட்டோடுன்னு ஒன்று சொல்லுவோம், நாட்டோடு. அது நம்ம கொங்குக்கே இன்னும் வந்து பிரத்யேகமானது. இதை விட்டிங்கன்னா காஞ்சிபுரத்தில் போய் தான் பார்க்க முடியும். அப்படி அப்படி ஓடுகளை இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக இருக்கும். இது ஒரு அழகு. இதை வந்து கதையில் என்ன நவீன இலக்கியத்தில் என்ன எழுதியிருக்கிறோம் அந்த அழகிகளோட அப்படின்னு பார்க்கணும். இப்போ இது எல்லாமே இதுதான் வட்டாரம்னு இல்லாமல் இது போக ஒரு அழகிகள் இருக்குது. அதுக்கு ஒரு கதை மூலம் சொல்கிறேன். என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரங்களோட இறுதி பகுதி, தண்ணி குடிச்சிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரியான கல்லூரியெல்லாம் முடித்த ஒரு காலம். நான் ஒரு நண்பரை பார்க்க போகிறேன். அவரும் ஒரு இலக்கிய வாசிப்பாளர், நிறைய பயணம் செய்யக்கூடியவர். அப்போது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இப்படி ஒரு எழுத்தாளரை குறிப்பிடுறார், குறிப்பிட்டு அவரை போய் பார்ப்போமா அப்படின்னு. நான் வந்து சரி உடனே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். பேருந்துகள் மாறி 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 பயணம் செய்கிறோம். நீண்ட தூரம் பயணம் செஞ்சால் கரெக்டாக பருவமழை காலம், அது ஒரு ஐப்பசி மாதிரியான மா மாதங்கள் மாதம் மழை கொட்டிக்கிட்டே இருக்குது. கண்ணாடியிலலாம் நீர் வழியிற அளவுக்கு இருக்குது பேருந்தில். போய் அந்த ஊரில் இறங்குறோம், லேசாக இருட்டுற ஊமை வெளிச்சம். அப்படி அந்த ஊரில் இறங்கி அங்கிருந்து அந்த அவருடைய வீட்டை நோக்கி போகிறோம். போனால் அந்த எழுத்தாளர் வந்து வீட்டிலேயே இருக்கார். எங்களை வந்து இன்முகத்தோடு வரவேற்கிறார். வரவேற்று உபசரிக்கிறாரு. அப்போது அவர் ஒரு நாவல் எழுதியிருக்கார். அந்த நாவல் வந்து பிரபலம் அடைஞ்சிக்கிட்டு வருது. அந்த நாவலை பற்றி எங்ககிட்ட சொல்கிறார். நாங்கள் அந்த நாவலை பற்றி பேசுகிறோம். இப்போ இதெல்லாம் நடக்குது. அப்புறம் இரவு உணவு அவர் வீட்டிலேயே நடக்குது. மிக சிறந்த ஒரு இரவு உணவு கொடுக்குறாரு. இரவு உணவு சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த எழுத்தாளர் எழு எழுந்துட்டார் அவர் வீட்டிலிருந்து. வாங்க காலாரம் நடந்துட்டு வருவோம் அப்படின்னு. நான் ஒரு அதாவது மின்சாரம் கிடையாது, எல்லா வீடுகள்லையும் சன்னல் மட்டுமே வெளிச்சம் இருக்குது, தெருக்கள் இருண்டு இருக்குது. அந்த எழுத்தாளர் நடந்து போய்கிட்டே இருக்கார். நான் அவங்க நாங்கள் இன்னும் நண்பரும் பின்னால் அப்படியே வே வேக வேகமாக போயிட்டே இருக்கிறோம். அந்த இருள் அவருக்கு பழகின தடம் அந்த வீதிகள். அவர் போகிறாரு, நாங்கள் வீதிகள் மாறிக்கிட்டே இருக்குது, நாங்கள் பின்னால் போய்கிட்டே இருக்கிறோம். போனால் போயிட்டே இருக்கார். பக்கத்து ஒரு ஊர்னு நினைக்கிறேன், அந்த ஊர் மாதிரி போயிட்டார். அது ஒரு வேறொரு மாநிலத்தோட கரையில் இருக்கிற ஊர்.
அந்த எல்லையில் இருக்கிற ஒரு ஊர் போனால் ஒரு திடீர்னு ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு வருது. இது அரண்மனையா இல்லை மாளிகையானே தெரியல. போய் அங்கே நிற்கிறோம். நின்னா அதை ஒட்டி ஒரு குளம். அந்த குளத்துக்கு கரையில் அந்த ஒரு திட்டு இருக்குது. அந்த திட்டில் நின்று அந்த குளத்தை காட்டுறாரு. என்ன அப்படின்னா, எங்கேயோ அந்த அரண்மனையில் ஒரு விளக்கு ஏற்றிருக்கிறாங்க. அந்த விளக்கு வந்து அந்த குளத்தில் அந்த சிற்றலையில் படியுது. அது வந்து ஒரு ஒளி சிற்றலையாக நகர்ந்து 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 போகுது அந்த குளத்தில். அது வந்து சிற்றலை கிடையாது, ஒளி சிற்றலையாக நகர்ந்து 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 போகுது. அதை காட்டுறாரு. நாங்கள் பார்த்துருக்கோம். அவர் சொல்கிறார், அந்த இதை வந்து நான் அந்த நாவலில் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு. அந்த நாவலாசிரியர் வேறு யாரும் இல்லை, ஜெயமோகன். அந்த நாவல் வந்து விஷ்ணுபுரம். அதுக்கு பின்னால் தான் எனக்கே அது புரிஞ்சிச்சு, வெறும் வட்டார அழகியல் மட்டுமே எழுதுறது அல்ல, நுட்பமான அழகியலையும் பதிவு பண்ணணும் புனைவில் அப்படின்னு. அதுதான் வந்து அந்த வட்டார அழகியலை சொல்கிறது. சரிங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நுட்ப அழகியலையுமே நம்ம கவனிச்சிட்டோம் அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து ஒரு நவீன இலக்கியத்தில் வட்டார அழகியலை கண்டுணர்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேணும். ஏன்னா நீங்கள் படிக்கிற மாணவர் மாணவிகள் கேட்குற முத முதல்ல ஒரு நவீன இலக்கியம் படிக்கிறீங்க, எப்படி கண்டுணர்வீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரசிக்கணும். எனக்கு தெரிய வந்து கோவைக்குள்ளே கூவுற குயில்கள் வந்து கிராமத்துலேயே இப்போ இல்லை. இங்கே நிறைய குயில் கூவுது. நாய்கள் இங்கே தான் அதிகமாக குறைக்குது. இரவு பயணம் செஞ்சு பாருங்கள், ஒரு அவினாஷ் ரோட்டில் தெருக்கள் வழியாக நாய்கள் இங்கே தான் அதிகமாக குறைக்குது. நகரங்கள் தான் இன்றைக்கி அதிகமான நாய்கள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இப்போ வந்து யானைகள் இறங்கி வந்துருச்சு. கொஞ்ச நாள் நம்ம யானைகள்லாம் பழகிடுவோம். சிறுத்தைகள் இறங்கி வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் வந்து கண் முன்னால் இருக்கிறது. எனக்கு கொண்டு போய் அவினாஷ் ரோட்டில் விட்டுட்டீங்கன்னா நான் ஒரு நாள்லாம் கூட கொஞ்சம் கவனிப்பேன். மனிதரோட முகம் கூட நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு அழகியல் தான். வாகனங்கள் கூட அழகியல் தான். நீங்கள் வந்து பிரிக்கவே முடியாது. இன்றைக்கி வட்டாரம்னா ஏதோ கிராமம், அங்கே வந்து வயல் வேலை செய்வாங்க, நாற்று நடுவாங்க அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லாம் ஒன்று நகரோடி தான். நம்ம எல்லாருமே ஒரு தகவல் தொடர்பு எல்லாத்தையும் இணைச்சிருச்சு, ஒரு தேசிய நெடுஞ்சாலையை இணைச்சிருச்சு. அதனால் நீங்கள் கவனிக்கணும். கண் முன்னால் இருக்கிற ரசித்து பழகினீங்கன்னா அந்த ரசிப்பு வந்து நம்முடைய ஆழ் மனசில் பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு குயில் கூவுதுன்னா நின்று கேட்டு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஒரு குயில் கூவுறதா இருந்திருக்கும், அதுக்கு பிறகு அந்த அழகு தெரியும். அந்த சப்தம் உங்களுக்கு உள்வாங்குவீங்க. அது ஒரு பெரிய இசைத்தன்மையாக உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் தியானம். இன்றைக்கி எங்கே தியானத்துக்கெல்லாம் வெளியெல்லாம் போய் நீங்கள் போய் பத்மாசனம் போட்டு இப்படி கையெல்லாம் விரித்து போகவே வேண்டாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறத ரசிங்க. அப்படி ரசிச்சிங்கன்னா உங்களுக்கு வட்டாரத்துடைய புனைவுகள், நவீன புனைவுகள் இருக்கிற அழகியல் தெரிய வரும். அந்த அழகியலை நீங்கள் கண்டுணர்ந்தீங்கன்னா வெறும் அது ரசிப்பை மட்டும் உங்களை மேம்படுத்தாது, வாழ்வையுமே மேம்படுத்து. அது ஒரு தியானம். தமிழ் நவீன புனைவுகளில் யாரெல்லாம் நல்லா எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத மீறி எனக்கு ஞாபகம் வந்துருக்கிறத சொல்லணும்.
எழுத்தாளர் எம் கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் நெசுவுன்னு ஒரு நாவல், அது நீங்கள் வெவ்வேறு நிலங்கள், இப்போ சமீபமாக வேங்கை வனம் போன வருடங்கள் வருடம், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் கிடையாது, எங்கேயோ வட இந்தியாவில் துவங்கும், இங்கே வரும் அங்கே போகும் கதைகள். அப்படி போனால் கூட ஒவ்வொரு வட்டாரத்துக்கான அழகியலை வந்து மிக நுட்பமாக இருக்கும். அதுவும் எப்படின்னா நுட்ப அழகிலேயே எழுதியிருப்பாங்க. இதே மாதிரி பாவணன் எழுதியிருக்காரு, எஸ் ராமகிருஷ்ணன் வந்து நெடுங்குருதியில் வெயிலை மட்டுமே எழுதியிருக்காரு. இன்னும் வந்து கவிதையில் கா மோகனரங்கன், இசை, இப்படி நிறைய பேர் எழுதுகிறாங்க. இன்னும் வாமுகோபன் ஒரு எழுத்தாளர் வந்து உரையாடலை வந்து கொங்கு உடைய உரையாடலை வந்து அந்த வட்டாரத்துக்கே உண்டான தன்மையோடு எழுதியிருக்காரு. து குணா கந்தசாமின்னு ஒருத்தர் வந்து உலகி உலகில் ஒருவன் ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. பாட்டி வீட்டுக்கு உரம்பரைக்கு போகிற ஒரு சிறுவனை பற்றி எழுதியிருக்காங்க. இப்படி வந்து இன்னும் நான் சொல்லிகிட்டே போகலாம். இங்கே வந்து சி ஆர் ரவீந்திரன் வந்து மணியப்போரான்னு ஒரு நாவல் எழுதியிருக்கார். வாழையாற்றுல இரு நடக்கிற இருளர்கள் பற்றிய ஒரு பதிவு, பெரிய பதிவு. சூரியகாந்தன் வந்து கோவையில் இருக்கிற மானாவாரி மனிதர்கள். கா ரத்தினம் வந்து கல்லும் மண்ணுன்னு ஒரு நாவல், ஒரு ஒண்டிக்காரனுடைய பண்ணையம் பார்க்குற ஒரு கிழவனை பற்றிய ஒரு கதை இருக்குது. இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நான் இன்னும் பேர் பட்டியல் நிறையா விட்டுருச்சு, எனக்கு படிக்கணுங்கிற நிறைய பார்த்தா படிச்சுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து எழுதிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் வட்டார அழகியலோடு தான் எழுதுருவேன். ஒரு முறை வந்து எனக்கு திருமணமானப்போ வந்து சு வெங்கட்டுவன் ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கால் நடை இசையோடு பேசுபவன் அப்படின்னு கவி தொகுப்பு சிறுகதை தொகுப்புலாம் இருக்குது. என்னை பார்க்க வர்றார். முதல் அதுக்கு முன்னால் நான் பார்த்ததே கிடையாது. அப்படி பார்க்க வந்த அவர் என்கிட்ட வந்து சொன்னார், ஏன் என்னை பார்க்க வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னார். நான் வந்து நம்ம ஊர் தான், அவர் திருப்பூரில் இருந்தார், திருப்பூர் பக்கம் ஒரு கிராமம். நான் ஊட்டி கொடைக்கானல் இதெல்லாம் தான் சுற்றுலா லொக்கேஷன், ஒரு அழகியல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்கள் கதை படித்தேன். இந்த இட்டேரியும் இந்த குளக்கரையும் இந்த பனைச்சாலும் இந்த குரங்காட்டு வெளியும் கதுவேலிகள் கத்துவதும் இதெல்லாம் நீங்கள் எழுதியிருக்கீங்க. இதுதான் இப்போ வந்து அது உண்மையான அழகுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நீ வெளியூரே நான் போக வேண்டியதில்லை அப்படின்னார். அதுக்கு முறை எனக்குமே அது வந்து ரொம்ப இப்படி நம்ம எழுதியிருக்கிறோமா அப்படின்னு எனக்கு உள்வாங்கினேன். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரசிங்க, முதல்ல ரசிக்கிறத இலக்கிய நவீன இலக்கியத்தில் தேடுங்க, வட்டார அழகிகள் தெரியும். வட்டார அழகிகளை நீங்கள் நவீன இலக்கியத்தில் படிச்சீங்கன்னா, அந்த விஷயத்தை நவீன புனைவுகள் படிச்சீங்கன்னா அந்த விஷயத்தை போய் நேரடியாக தேடுங்க. இது ரெண்டு செஞ்சீங்கன்னா உங்கள் ரசனை மாறும், உங்களுடைய வாழ்க்கையை ரசிக்கிறதே உங்களுக்கு மாறும். அதுக்கு பிறகு உங்களுக்கு மன அழுத்தம் கூட எதுவுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப லெகுவாக உணரலாம் இந்த வாழ்வில், அடுத்தவங்களோட லெகுவாக பழகலாம், நல்ல விஷயங்கள் நடக்கும். நவீன புனைவுகளில் வட்டார அழகிகளை நீங்கள் வந்து கவனிங்க. இனிமேல் என்னென்னு கோடிட்டு பாருங்கள். இந்த வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி. சிறுவாணி இலக்கிய மையத்துக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் பொது நூலக இயக்கத்தினருக்கும் இயக்கத்துக்கும் நான் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ இது வந்து நீங்கள் வந்து எப்படி எழுதுறதுன்னு கேட்குறீங்க. அதுக்கு என்னென்னா, நீங்கள் முதல் வேலையாக அதை ரசித்தா தான் உண்டு. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ இல்லை பாலிய நினைவுகள் உங்களுக்கு எதுவோ அதை அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அதை பாருங்கள், உற்று கவனிங்க. முதல்ல அந்த சப்தங்களை காது கொடுத்து கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தாத்தா பாட்டி இப்படி நிறைய கதை சொல்லியிருப்பாங்க. அந்த கதை மரபை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வாங்க. அது வந்து கோவை மாதிரி ஒரு ஊரில் இருந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து லேப்டாப் திறந்தீங்கன்னாவே கட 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 கடன்னு எழுதிடலாம். ஏன்னா இங்கே வந்து அவ்வளவு ஒவ்வொரு கிராமமும் வெவ்வேறு விதமாக இருக்குது, வெவ்வேறு என்ன சொல்கிறது ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் வந்து எழுதுறதுக்கு ஒரே விஷயம் வந்து எழுதணும். அது நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத அடுத்து பார்த்துக்கலாம்.
இன்னொரு கேள்வி, அந்த காலத்தில் தாத்தா பாட்டிங்க அவங்க கதை சொல்கிறதுக்கும் இப்போ இந்த செல்ஃபோன், இப்போ சின்ன குழந்தைகள்லாம் இந்தாங்க செல்ஃபோனில் யூடியூப்பில் போய் இந்த கதைகள் பார் அந்த மாதிரி சொல்கிறதுக்கும் நீங்கள் அதை என்ன ஒரு கோணத்தில் பார்க்குறீங்க?
கேளுங்க.
நீங்கள் அதை என்ன ஒரு கோணத்தில் பார்க்குறீங்க?
அதாவது இல்லை இல்லை நீங்கள் கேட்குறது வந்து தாத்தா பாட்டி இப்போ இல்லை அப்படிங்கிறீங்க. ம்,
அவங்க கதை சொல்கிறதுக்கும் இப்போ நம்ம செல்ஃபோனில் பார்க்குறோம், ஒரு செல்ஃபோன் இல்லைன்னா யூடியூப்பில் பார்க்குறோம்.
எனக்கு காலையே அதாங்க என்னென்ன நான் தான் சொல்ல வர்றேன். ஒரு குயில் இங்கே கத்திக்கிட்டு தான் இருக்குது மரத்தில். நீங்கள் போய் கேட்டிருக்கீங்களா ஒரு தடவையாது? கேட்குறது நீங்கள் அந்த குயில் சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? உக்கு நின்று கேளுங்க, அப்போ தான் குயில் கூவியதுன்னு நீங்கள் ஒரு வரியை நீங்கள் எழுத முடியும். நீங்கள் யூடியூப் பார்த்துக்கிட்டும் செல்ஃபோன் அதிக நேரம் செலவிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டும் அந்த வயசுக்கே உண்டானதை போடுங்க. நான் அது வேண்டான்னு சொல்லலை, நானும் போடுறவன் தான். இன்றைக்கி நான் போட்டு வந்தேன், வரும்போது ரெண்டு தடவை போட்டேன் என்னுடைய நான் இந்த பேசுகிறத பற்றியெல்லாம். அதுக்கு நூற்றி தொண்ணூறு இரநூறுவா லைக்கெல்லாம் வந்திருக்கு, பார்த்துருக்கேன். நான் அதை சொல்ல வரல, தப்புன்னுலாம் சொல்ல வரல. இந்த காலத்துக்கே உண்டான ஒரு தொழில்நுட்பம் வந்து உங்களை என்னை இணைக்குது, உலகத்தை இணைக்குது. ஆனால் என்னென்னா நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதை எழுதலாம். வாழ்வையும் கவனிக்க, உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்காவுக்கு இப்படி நேர்ந்தது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா அந்த வாழ்வியலை புனைவாக மாற்ற தெரியணும். மாற்றினீங்கன்னா தான் எழுத முடியும். அந்த அக்கா வாழ்க்கையை அப்படியே சுயசரிதை மாதிரி எழுதிட்டிங்கன்னா அடி தான் விழும். அப்படி எழுதக்கூடாது. அது ஒரு ஒரு து துவக்கம், ஒரு இடையில ஒரு இது, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு முடிவு, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து நதி பிரவாகம்னு ஒரு நதி பிரவாகம்னு ஒரு கதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, ஒருத்தர் சாகசமாக செஞ்சுட்டார், அதெல்லாம் அந்த கதை. நீங்கள் அந்த கதையை படிச்சீங்கன்னா தெரியும் ஏன் அவர் அப்படி செஞ்சார், அன்னைக்கு அந்த நதியில் அப்படி வந்தார், அவர் யாரை காப்பாற்றினார் அப்படிங்கிறத அந்த கதையே. அது நான் அதுக்கு மேலே என்னுடைய புனைவு அது. அந்த புனைவு தான் வந்து அந்த கதையை நதி பிரவாகம்னு ஒரு குறுநாவலாக மாறுச்சு. நீங்கள் அதை கற்றுக்கிறதுக்கு தான் வந்து நிறைய படிக்கணும். நவீ அதாவது நவீன புனைவு இரண்டு நிறைய விஷயங்கள் எழுதுவாங்க. சில பேர் எப்படி எழுதுவாங்கன்னா நேராக ஆங்கிலத்தன்மைகளோடு, அதாவது வந்து போர்கே, இடானோ கால்வினோ, மார்க்கோஸு அந்த ரேஞ்சிலையும் தமிழ் எழுதுவாங்க. அதுவும் வேணும், அது இன்னொரு வளர்ச்சி அது நவீன புனைவுகளில். ஆனால் இதே மாதிரி யதார்த்த கதைகளிலும் வட்டார அழகியலோடு எழுதுகிற நிறைய எழுத்தாளர் இருக்கிறாங்க. வெளியே போனீங்கன்னா நியூ செஞ்சுரி புக்கு ஸ்டால் போட்டிருக்கு, அதில் வந்து அவ்வளோ புத்தகம் இருக்குது. நீங்கள் ஒரு புத்தகத்தை வாங்கி கஷ்டமாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு படித்து பாருங்கள், தானாக எழுதிடலாம்.
ஐயா வணக்கம். ஒரு சின்ன கேள்வி. இப்போ வந்து இல்ல, பொது தமிழை நோக்கிய நகர்வு வந்து வட்டார பொது தமிழை நோக்கி நம்ம நம்ம நகர்ந்து போறோம் இல்லையா?
பெரிய கேள்வி, பெரிய கேள்வியாக கேளுங்க.
வட்டார மொழிகளை தாண்டி பொது தமிழுடைய முக்கியத்துவம் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே வருது. பொது தமிழ்ல எழுதுறதும் அதிகமா இருக்கு. அதாவது எல்லா தரப்பான மக்களுக்கும் சென்றடையணும், என்னுடைய வட்டாரத்துக்குள்ளேயே என்னுடைய படைப்பு முடங்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு படைப்பாளனுக்கான எண்ணம் இருக்கு. அப்போ பொது தமிழை நோக்கிய நகர்வு வந்து வட்டார இலக்கிய படைப்புல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தினா அது எந்த மாதிரி இருக்கும்?
அதாவது வட்டார இலக்கியத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கேள்வி, எனக்கு நீண்ட கேள்வி கேட்குறீங்க, சின்ன கேள்வின்னு சொல்லிட்டு. அதாவது இல்லை நான் போய் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணா, நான் புரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்க. அதாவது வட்டார இலக்கியம் வந்து ஏதாச்சும் பொதுத்தன்மையில் எழுதினா நிறைய பேர்த்த சேரும். வட்டார இலக்கியம் வந்து ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படி
பொது பொது தமிழ் அதிகமா நம்ம தேடி போறதுனால அது வந்து வட்டார இலக்கிய படைப்பை குறைக்குமா, இல்ல வட்டார இலக்கிய படைப்புல பொது தமிழ் மேல் உள்ள மோகம் அதிகரிப்பதால் ஏதாவது தாக்கம் நிகழுமா?
இல்லை. நீங்கள் ஒரே ஒரு கேள்வி தான். நவீன இலக்கியம் இன்றைக்கி போய் ஒரு நூறு எழுத்தாளர்களை எடுத்துக்கங்க, அவங்க என்ன எழுதுறாங்கன்னு பாருங்கள். அவங்க அந்த மண் சார்ந்த விஷயங்களை மட்டுமே தான் எழுதுகிறாங்க. அதாவது வந்து அது பொதுத்தன்மையில் இருந்தாலும் உரையாடல் வந்து அந்த நம்ம கொங்கு இருந்து ஒருத்தர் எழுதுறாருன்னா கொங்கு பாசையாக தான் இருக்கும், நெல்லையிலிருந்து எழுதுறாருன்னா நெல்லை பாசையாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த வட்டாரத்துக்கு உண்டான தனித்துவமான வார்த்தைகளை அந்த மொழி நடைகளையும் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி இப்போ எழுதிட்டு இருக்கிற லேப்டாப்பை திறந்து ஒருத்தர் எழுதிட்டு இருக்கிற கூட அப்படித்தான் எழுதுறாரு. பொதுத்தன்மை என்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதோ வந்து ரொம்ப குறைவானவங்க தான் நீ பொதுத்தன்மையில் இருக்கிறாங்க. நவீன இலக்கியத்தில் வந்து எல்லாருமே வட்டா அந்தந்த வட்டாரத்துக்கான வார்த்தைகளை உள்ளே வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ எழுதக்கூடிய ஒரு நூறு பேர்த்த எடுங்க. வட்ட நவீன புனைவுகளில் எழுதியிருக்கிற நூறு பேர்த்த எடுத்தீங்கன்னாவே போதும் உங்களுக்கு. அதில் யாரால எப்படி எழுதியிருக்கான்னு கண்டுபிடிச்சிங்கன்னா போதும். பொதுத்தன்மை எதுலேயுமே இருக்காது. அவங்க அந்தந்த ஊருக்கான ஒரு விஷயங்களை அல்லது பாலிய நினைவு பாலிய வயசில் வந்து வசித்த ஒரு ஊரையோ அதில் பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் படிக்கணும். அது நான் என்ன ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வட்டார இலக்கியம் மட்டும் இல்லை, நீங்கள் முதல்ல சாதாரணமாக படிக்க ஆரம்பிச்சிங்க. அதாவது நம்ம பேசிகிட்டு இருக்கிற வார்த்தைகள் வந்து ஒரு ஐம்பது வார்த்தைகளுக்குள்ளே தான் பேசுகிறோம். சாப்பிட்டாச்சா, கிளம்பலாமா, இதெல்லாம் இலக்கியம். பல லட்சம் வார்த்தைகள் இருக்குது. பல ஆயிரம் வார்த்தைகள் இருந்தால் தான் எழுத முடியும். அப்போ அது எங்கேருந்து அந்த ஆயிரம் வார்த்தைகள் எடுத்துக்குவீங்க? எங்கேயுமே நீங்கள் கூட பழகிற ம பசங்ககிட்டயோ இல்லை வீட்லேயோ அப்படி எடுத்துக்கவே முடியாது. நீங்கள் படித்து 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 இவர் என்ன ஒரு வார்த்தை இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அதை குறித்து வைங்க. அதுக்கடுத்து இந்த எழுத்தாளர் எப்படி இவ்வளோலாம் வார்த்தைகள் எழுதுறாரு அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் தான் நீங்கள் வந்து உங்களை உங்களுக்குனால உங்களை நீங்கள் நீங்களே வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஒரு ஆயிரம் வார்த்தைகளாவது உங்களுக்கு தெரிய வரும் தமிழில். அதுக்கு முறை எழுதி பாருங்கள். அதாவது இன்னும் சொல்லப்போனால் மரம் அப்படிம்பீங்க. வெறும் மரத்தில் அந்த மரம் என்னன்னு தெரிஞ்சு பாருங்கள். இது வேம்பு அப்படின்னா மரம் பூத்ததுக்கு வேம்பு பூத்ததுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. எது உங்களுக்கு கவித்துவமாக இருக்குது? வேம்பு பூத்ததுன்னு சொல்லும்போது தான். சரி, அதுக்கு கீழே வந்து ஒரு கருங்கல் கிடந்தது அப்படின்னு பாருங்கள். ஒரு ஒரு படிமமாகவே உங்களுக்கு வந்து அது காட்சியாக விரியும். அப்போ கருங்கலை பற்றி தெரிஞ்சிருக்கணும், வேம்பை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மலையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஒரு மஞ்சள் இலை வந்து நடுங்கிக் கொண்டே நிலத்தில் வந்து விழுந்ததுன்னு அடுத்த வரி எழுதி பாருங்கள். அது ஒரு கவித்துவமான ஒரு நு நு நுட்ப அழகியலோடு அது வந்து கீழே வரும். அப்படி தான் வரும் வேம்பிலை இப்படி நடுங்கிட்டே வந்து கீழே விழுந்துறீங்களா தரையில். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் கவனித்து நிறையா படிச்சிங்கன்னா தான் நவீன புனைவுகள் இருக்கிறத. நீங்கள் நவீன புனைவுனா எதை வேணாலும் புரியாமல் எழுதுறான்னு நினச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். ஒரு சிறுகதை படித்து பாருங்கள். புதுமைப்பத்தனிலிருந்து ஆரம்பிங்க, கி ராஜநாராயணன் எடுத்து படிங்க. துயரமான கதவு போன்ற கதையை அவர் வந்து நாட்காலி மாதிரி கதையை வந்து அங்கதம் கலந்து அதோடைய மிக நுட்பமாக எழுதியிருப்பார். நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு பட்டியலை தயாரிங்க முதல்ல. தயாரிச்சுட்டு நீங்கள் எழுதணும்னு ஆர்வம் இருந்தால், இல்லை சார் நான் இப்படியே போயிட்டு நான் வந்து ஒரு இன்ஜினியரோ ஏதோ ஆகிட்டு போயிடுறேன் அப்படின்னா சார் கண்டிக்கவே வேண்டியதில்லை.